மழைக்கடவுளுக்கு ஆண்டாள் ஆணையிடும் பாசுரம் இன்றைய நாள்பாட்டு நான்காவது பாடல். ஆழிமழைக்கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரிதோல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். இது இன்றைய பாடல். நிஜமாகவே மேகமும் ஓன்னு கொட்டுகிறது. அனைத்தும் நன்மைக்குத்தான். ஆனால் அது மும்மாரியாக பொழிய வேண்டும், வேண்டிய அளவுக்கு பொழிய வேண்டும். அதிவிருஷ்டி ஆகக்கூடாது, அனாவிருஷ்டி ஆகக்கூடாது. அதிவிருஷ்டின்னா அதிகமான மழை, அனாவிருஷ்டின்னா மழையில்லாத பஞ்சம். இரண்டும் இருக்கக்கூடாது. நாம பொறுக்க பொறுக்க பைய பைய மழை நீர் பெய்ய வேண்டும். அதற்குத்தான் இந்த பாடல் இப்ப ரொம்ப முக்கியமாகிறது. மழை வேணும்னு பிரார்த்திக்கிறதுக்கு இந்த பாடல் தான். அது சரியான மழையாக இருக்க வேண்டும். என்ன மும்மாரி பொழிதல்னு மூணாவது பாட்டுல பார்த்திருக்கோம். அப்ப அதுதான் அதுக்கு இருக்கிற விதி. கண்டபடிக்கு மழை பெஞ்சிடக்கூடாது, மக்களால தாங்கிறதுக்கு முடியாது. மாதம் மும்மாரி பொழிய வேண்டும், நன்கு பொழிய வேண்டும்.